Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்குறோம். லவ் லைஃப், மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்காகவும் இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். இது வந்து உங்களோட ஜாப், கேரியர், ஹெல்த்து, எஜுகேஷன் அந்த மாதிரி, ஓகேவா? இதில் வந்து நான் ரெண்டு பைல் வைக்கிறேன். Pile number one blue colour healing stone, pile number டூக்கு ரெட் கலர். உங்களுக்கு இந்த ரெண்டு பிரமிடில் எந்த பிரமிட் ரெசனேட் ஆகுதோ சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். Number one, number two. சரி, இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க, இந்த வரும் வாரம் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களில் நடக்க போதா, இல்லை என்ன கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாமா? சாமுவேல் ஏஞ்சலை நினச்சிக்கோங்க. Gabriel angel and Gabriel angel வந்து உங்களுக்கு டிவைன் அலைன் பண்ண காட் கிட்ட இருக்க மெசேஜ் கொண்டு வருவார். உங்களுக்கு ஒரு சர்டனாக ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னாலும் கேப்ரியல் ஏஞ்சல் ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி மைக்கேல் ஏஞ்சல், யார் யார் எந்த ஏஞ்சலை ப்ரே பண்ணுறீங்களோ அவங்களுக்கு thank பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல் ஒன் சூஸ் பண்ண செல்லங்கள் கொஞ்ச நாளாகவே ரொம்ப விரக்தியான மென்டாலிட்டியில் மணிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. மணி, அதாவது ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு இல்லை. மற்றவங்களோட அந்த இது, அதாவது எப்படின்னா, நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப இதுவாக நினச்சிருப்பீங்களோ, நமக்கு இவங்க லாங் சப்போர்ட் தருவாங்க அப்படின்லாம் நினச்சிருக்கீங்களோ, அவங்க வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கல அப்படின்றதுனால ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க. நம்மளை எல்லாம் கைவிட்டாங்க, நமக்கு எதுவும் வந்து ஹோப் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இழந்த மனநிலை, ஓகேவா? எஸ், இப்போது ரொம்ப நெகட்டிவான இந்த ரெண்டு கார்டுமே வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து கொஞ்ச நாளாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், மோஸ்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க. அந்த ஃபுல் இப்போ உங்கள் எனர்ஜி ஃபுல்லாத்தையும் வந்து you are focusing on the negativity, ஓகேவா? நீங்கள் எப்படி இது வந்து திங்ஸ்லாம் வந்து இந்த விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறாருன்னா ஏஞ்சல், நீங்கள் அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா மட்டும்தான் திங்ஸ் not.